நீங்க குருவா மதிக்கக்கூடிய நடிகர் ராஜேஷ் அவர்களுடைய மரணம் செய்தி வந்து எல்லாரையுமே அதிர்ச்சிக்குள்ளாகுச்சு. நீங்க சொல்லியிருந்தீங்க என்னால் அங்க போக முடியல அப்படின்னு சொல்லி. இதுவும் ஒரு வகை கர்மா தானா சார்?
ராஜேஷ் சாரோட வந்து விதி வந்து எனக்கு என்கிட்ட ஒரு 82 வயசு 83 வயசு இருப்பேன்னு சொன்னாருங்கம்மா. அவரே சொன்னது தான். ஆனால் ராஜேஷ் சார் அவர் உயிரோட இருக்கும் போது கொடுத்த ஞானத்தை விட ராஜேஷ் சார் மறைவுக்கு அப்புறம் எனக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஞானத்தை ஒருத்தர் மூலியமா அவராக கொடுக்க வச்சாரா இல்லை இயற்கையாக கொடுச்சான்னு தெரியல. அவர் இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு கனடால இருந்து ஒருத்தர் பேசினார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேஷ் சார் நாடி ஜோதிடம் பார்க்க போகும்போது இவர் கூட போயிருந்தார். அந்த இடத்துக்கு இவரும் போய் பார்த்தப்போ அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. அவர் அது என்கிட்ட பொது வெளியில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தான் சொன்னார். அது என்னைக்காவது இப்போ இந்த இயற்கை அனுபவிச்சு நான் சொல்கிறேன்.
ஓகே,
அப்போது எல்லா விஷயமும் ராஜேஷ் சாருக்கு தெரிஞ்சு தான் அமைதியாக இருந்திருக்காரு. அது உண்மை.
அவருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு.
எல்லா விஷயமும் ராஜேஷ் சாருக்கு தெரிஞ்சு தான் அவர் மிகப்பெரிய அளவுக்கு அந்த பக்குவமாக வந்திருக்காரு. ராஜேஷ் சாரோட மரணம் வந்து ஜென்ரலாக வந்து அவர் பாபாஜி மகாவதார் பாபாஜியை பற்றி என்கிட்ட சொன்னாருங்கம்மா. அவர் பாபாஜி டாலர் ஒன்று போட்டிருந்தார். எனக்கும் பாபாஜிக்கும் இருக்கிற மிகப்பெரிய பொருத்தத்தை அவர் சொன்னார். உங்களுக்கு 3ல கேதோ, அவர் பாருங்க இந்த 3ல கேது இருக்கிறவங்க யார் யாருன்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்து சொன்னார். அந்த பாபாஜியை பற்றி பேசும்போது தான் அவர் பாபா டாலரை காட்டினார். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நான் மகாவதார் பாபாஜி கேவில் கரெக்டாக அடிவாரத்தில் இருக்கும் போது தான் ராஜேஷோட இறப்பு செய்தியே வந்து எனக்கு தெரிய வந்துச்சு.
ஓகே.
ஸோ அது வந்து பெரிய ஒரு ஏதோ ஒரு கனெக்ஷன் தான், தொடர்பு தான். தொடர்பு இல்லாமல் வந்து இந்த திருச்செந்தூர் நம்ம ஏன் ராஜேஷ் சாரை பற்றி பேச போகிறோம்?